கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவ சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக ரோமரின் புத்தகம் எட்டாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி மூன்றை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். தேவன் தெரிந்து கொண்டவர் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே தேவன் நமக்கு தரக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், ஒரு ஜீவ வார்த்தை என்னவென்றால், பிறரை குற்றம் சாட்டாதிருங்கள். இந்த உலகம் முழுவதும் குற்றம் சாட்டுகிற ஆவியினால் நிறைந்திருக்கிறது. நாட்டிற்கு நாடு குற்றம் சாட்டுகிறார்கள், தேசத்திற்கு தேசம், அரசியல் கட்சிகள் ஒன்றை ஒன்று குற்றம் சாட்டுகிறார்கள், அதிகாரிகள் ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த குற்றம் சாட்டக்கூடிய ஆவி என்பது நம்முடைய சமுதாயத்தில் மாத்திரமல்ல, உலகத்திலும் மாத்திரமல்ல, நம்முடைய சபைகளிலும் காணப்படுகிறது. விசுவாசிகள் ஒருவரை ஒரு குற்றம் சாட்டுகிறார்கள், ஊழியர்கள் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுகிறார்கள். ஏன் குடும்பத்திலே கணவன் மனைவி மீது, மனைவி கணவன் மீது குற்றம் சாட்டுகிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த குற்றம் சாட்டக்கூடிய ஆவி எங்கிருந்து வந்தது? கர்த்தரிடமிருந்து வந்ததா? இல்லை. பரிசுத்த ஆவியானவரை குறித்து வேதம் சொல்கிறது, அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். குற்றம் சாட்ட மாட்டார். ஆண்டவர் குற்றம் சாட்ட மாட்டார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே குற்றம் சாட்டக்கூடிய ஒரு ஆவி இருக்குமானால் நீங்கள் அந்த ஆதியின் அன்பிலிருந்து விழுந்து போனீர்கள் என்றுதான் அர்த்தம். அன்பான தேவனுடைய ஜனமே, உங்கள் வாழ்க்கையில என் வாழ்க்கையில ஒரு குற்றம் சாட்டக்கூடிய ஒரு ஆவி இருக்குமானால் தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் இழந்து போவோம். ஒருவன் உங்களை சார்ந்தவர்கள், நண்பனோ மனைவியோ விசுவாசிகளோ பிறரோ குற்றம் சாட்டும் பொழுது அந்த குற்றத்தை பெரிதாக்காமல், அதை நாலு பேரிடம் சொல்லாமல், அதை குறித்து தேவனிடம் அதற்காக ஜெபிங்கள். நேரடியாக அந்த குற்றம் புரிந்தவனை நீ பார்த்து சொல்லுங்கள். இதை தவிர நாலு பேருக்கு அந்த குற்றத்தை விமர்சிப்பது, சொல்லுவது ஆண்டவருக்கு பிரியமல்லாத ஒரு காரியம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே. எனவே குற்றம் சாட்டக்கூடிய ஆவியை எடுத்து போட்டு அந்த தூய ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது பிரியமானவர்களே, நீங்கள் குற்றம் சாட்ட மாட்டீர்கள். ஏன் பிறரை குறித்து ஒரு சிறிய தவறு செய்தாலும் குற்றம் சாட்டுகிறோம்? பரிசுத்த ஆவியானவருடைய அந்த உணர்வு, அவருடைய அபிஷேகம் இல்லாமையினாலே ஒருவருக்கு ஒரு குற்றம் சாட்டுகிறோம் பிரியமானவர்களே. அன்பான தேவனுடைய ஜனமே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகத்தில் வாழும் பொழுது அவர் எப்படி வாழ்ந்தார்? குறை கூறினாரா? குற்றம் சாட்டினாரா? அவர்களுக்காக ஜெபித்தார். அவரை போல வாழ்வோம். தேவன் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் சோத்திரம் சாமி. குற்றம் சாட்டக்கூடிய ஆவி எங்களிடம் காணப்படுமானால் அதை எடுத்து போடும் ஆண்டவரே. பிறருடைய குற்றத்தை நாங்கள் அதை எடுத்து நாங்கள் விமர்சிக்காதபடி ஆண்டவர் எங்களை காத்துக்கொள்ளும் சாமி. இந்த நாள் இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமென். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.